ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை சனிக்கிழமையில் ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இன்று நான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ வெகு நாட்களாக எந்த செய்திக்காக காத்து கொண்டிருந்தாயோ அந்த நல்லதொரு செய்தி உனக்கு வந்து சேர்ந்து உன் மனதை குளிரச் செய்யப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. வெகு அருகில் உனக்கான நல்ல செய்திகள் எல்லாம் இதோ வந்து கொண்டே இருக்கிறது. ஆம் செல்லமே, நீ எந்த செய்தி நம் காதுக்குள் வந்து சேராதோ என்று காத்திருந்தாயோ அந்த செய்தியெல்லாம் இனி வரப்போகிறது. ஆம், நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடிந்து நீ நிச்சயமாக நாளை சனிக்கிழமை காலை இந்த நல்லதொரு செய்தியை கேட்பாய். போராட்டம் போராட்டம் என போராட்டத்திலேயே வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று நீ பதபதைத்துக் கொண்டிருக்கிறாய். நீ எதை பற்றியும் நினைக்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. கஷ்டங்களை பெரிதாக நினைத்து கொள்ளாமல் எதையும் எளிதாக கடந்து விடுவோம் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்துப்பார். நிச்சயமாக உனக்கான வெற்றி திருப்பம் உன்னை தேடி வரும். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ள வேண்டாம். உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்கள்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை இந்த சாயப்பா நான் மட்டும்தான். மகிழ்ச்சியாக வாழ 1000 வழி இருக்கிறது. ஆனால் கவலையின்றி வாழ 3 வழிகள் தான் உள்ளது. என்ன தெரியுமா? வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று இருப்பதுதான். நீ தடுக்கி விழும்போது கூட தூக்கிவிட யாரும் இல்லை என்றாலும் நிமிர்ந்து சீராக நடக்கும்போது தடுக்கிவிட யாராவது ஒருவராவது வருவார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் மிகுந்த கவனத்துடன் எதிர்கொள்ள வேண்டும். அதைத்தான் சொல்கிறேன். உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடு. நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கை இனி என் வழிகாட்டுதல் படியேதான் நடக்கும். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் இருந்த தடைகளை எல்லாவற்றையும் அகற்றிவிட்டேன். இனி நீ முயற்சி செய்யும் காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும் தருணமாகத்தான் இருக்கும். நாளை நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, நீ இந்த சாயப்பாவிடம் வைத்த பிரார்த்தனைகள் எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருவேன்.
நாளை உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும் அல்லது நடக்கக்கூடிய பேச்சுகள் ஆரம்பிக்கும். அந்த தருணத்தில் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் என் செல்லமே. சுற்றி உள்ளவர்களை நீ மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்கலாம் அல்லவா? அதை முதலில் செய். நீ எதற்கும் பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. ஏனென்றால் நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயருடன் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். எனக்கு பிடிக்காத விஷயத்தை செய்யக்கூடாது, ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும். இந்த சாயப்பாவுக்கு பிடிக்காத விஷயத்தை என்றும் செய்யக்கூடாது. ஒழுக்கத்துடன் இருக்க பழகிக்கொள். எனக்கு பிடித்ததை மட்டும் செய்ய கற்றுக்கொள். அதை உனது ஒழுக்கத்தின் மூலமாக வெளியில் கொண்டு வர வேண்டும். ஒழுக்கத்துடன் வாழ்ந்து அறிவை முழுமையாக பயன்படுத்து. நான் உன்னிடம் அறிவு மூலமாகத்தான் நான் பேசுவேன். அதனால் அறிவை முடிந்தவரை முழு அளவில் பயன்படுத்து. உன் முகக்கண்களால் அல்ல என்னை பார்ப்பதற்கு, உன் அகக்கண்களை மட்டும் திறந்து பார். இந்த சாயப்பா நிச்சயமாக உனக்கு காட்சியளிப்பேன். அறிவோடு கலந்த பக்திதான் வாழ்க்கையை உயர்த்தும். அறிவோடு கலந்த பக்திதான் வாழ்க்கையை உயர்த்தும். நீ வாழ்க்கையில் உயர்வடைந்தால் நான் மிகவும் சந்தோஷம் அடைவேன். நீ உனது வாழ்க்கையில் உயர்வடைய வேண்டும், சிறப்படைய வேண்டும், ஏன் சாதிக்க வேண்டும் என்பது தானே இந்த சாய்பாபாவின் விருப்பம். அதற்கு எப்போதும் உனக்கு பக்க துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். பாவத்தாலும் துரோகத்தாலும் இன்று நீ கட்டும் மாட மாளிகை நாளை உன் பிள்ளைகளின் தலையில் இடிந்து விழும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நல்லதையே நினைத்து நல்லதையே செய். நாளை நல்லதொரு நன்மைகள் நடக்கும் நிச்சயமாக. உன்னிடம் நான் உன் ஆத்மாவாகவே உன்னிடத்தில் உன் மனதில் புத்தியில் வாழ்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் கலங்குகிறாய்? நான் உன்னுள் இருக்கையில் நேர்மறை மட்டுமே உன் செயலாய் இருக்கும். விரைவில் உன் மனதை நேர்மறையின் பிறப்பிடமாய் மாற்றுவேன். கவலைப்படாதே, உன்னில் இருந்து நான் அதை செய்வேன். பிறகு உன் வாழ்க்கையில் என்றுமே வெற்றி நிலைக்கும் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் கடைசி நிமிடத்தில் கூட எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு வருத்தப்பட தேவையில்லை. இந்த சாயப்பா உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டம் ஆடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் இந்த சாயப்பா நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். ஆகவே எதற்குமே கவலையின்றி கவலைப்படாமல் வாழ்க்கையை தொடர்ந்து நடத்து. என்னுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு.
கவலைகளும் கண்ணீரும் யாருக்குமே நிரந்தரம் இல்லை. நிச்சயமாக உனக்கு நிரந்தரம் இல்லை. ஆனால் நீ நினைக்கும் கடவுள் மட்டுமே உனக்கு என்றும் நிரந்தரம். என்னுடைய சக்தி உன்னிடம் வரும்பொழுது முதலில் பிரச்சனைகள் குறைந்த மாதிரி தோன்றும். பிரச்சனையை பார்த்து பயம் கொள்ள மாட்டாய். அடுத்து அதற்குரிய வழிகள் என்ன, அதற்குண்டான முயற்சிகள் என்ன என்பதை புரிய வரும். படிப்படியாக வாழ்க்கையின் மாற்றத்தை உணர ஆரம்பிப்பாய் என் செல்லமே. நிச்சயமாக இது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். வாழ்க்கையை உயர்த்த விரும்பினால் சிந்தனையை உயர்த்து எதையும் சாதிக்க முடியும் உன்னால். அதை முதலில் நம்பு. நீ ஓடிக்கொண்டே இருப்பதால் மட்டுமே வெற்றி உன்னை வந்தடையாது. சில நேரத்தில் எதற்காக ஓடுகிறோம் என்கிற தெளிவுடன் ஓடுவதால் மட்டுமே வெற்றி உன்னை வந்தடையும். இன்னொன்று சொல்லட்டுமா? வெல்ல வேண்டும், வெற்றியே பெற வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் போதாது. வென்றே ஆக வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் ஓட கற்றுக்கொள். ஓடினால் உயரத்தில் இருக்கலாம், ஓய்வெடுத்தால் ஓரத்தில் தள்ளப்படலாம் என்பதை உன்னுடைய ஓட்டமே உனக்கு உணர்த்தும் என் செல்லமே. ஆகவே கஷ்டத்தை பெரிதாக நினைத்து கொள்ளாமல் எதையும் எளிதாக கடந்து விடுவோம் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்துப்பார். நிச்சயமாக உனக்கான வெற்றி திருப்பம் உன்னை தேடி வரும். உன் சோதனையை ஒருபோதும் உன்னை மூழ்கடிக்கும் அளவுக்கு இந்த சாயப்பா விடமாட்டேன். சோதனை சோதனை என்று நீ இப்போதிருக்கும் நிம்மதியை இழந்து விடாதே. எல்லோருடைய வாழ்விலும் சோதனை வருவது இயல்புதானே. அந்த சோதனையை கடந்து வருவதுதானே வாழ்க்கை. ஆம் செல்லமே, இப்போது உன் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாய். எந்த கஷ்டமும் யாருக்கும் நிரந்தரமில்லை. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நிச்சயமாக உனக்கான நல்ல பொழுதாகத்தான் நாளைய பொழுது விடியும் என் செல்லமே. இதற்கு உன் சாயப்பா நல்லதொரு ஆசீர்வாதத்துடன் நிம்மதியாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.